அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர் ஜி. ஏவி சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதற்குண்டான பதிவு தான் இன்றைய பதிவு. தமிழ் வருட கடைசி, அதாவது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய கடைசி அமாவாசையும் இதுதான். ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய முதல் சூரிய கிரகணமும் இதுதான். இந்த சூரிய கிரகண நேரத்தில் உங்களது குருமார்களை வணங்குங்க. அவர்களுக்கு ஒரு ஜீவ சமாதி இருக்குது அப்படின்னா ஜீவ சமாதி வழிபாடு செய்யலாம். இல்லை நான் வீட்டில் இருந்தே வழிபாடு செய்கிறேன்னா நீங்கள் வீட்டில் அவரோட படத்தை வச்சு அவரை வணங்குங்க. உங்களது குருமார்களை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டாகும். இந்த அமாவாசை நேரத்தில் உங்களது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பு. திங்கட்கிழமையில் அமாவாசை வருவதால் இது சோமவதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பூதாதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலை மூன்று மணியிலிருந்து மதியம் பதினொன்று மணி ஐம்பது நிமிடம் வரை திதி கொடுக்கலாம். உங்களது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் இந்த நேரத்தில் செய்வது நல்லது. சூரிய கிரகணம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்திய நேரப்படி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்பது மணி இரவு ஒன்பது மணி பன்னெண்டு நிமிடத்திற்கு தொடங்கி நள்ளிரவு இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை இந்த சூரிய கிரகணம் இருக்கும். இந்த கிரகண நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் நீங்கள் படிக்கலாம். அந்த மந்திரங்களை சித்தி செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த மந்திர சித்தி ஏற்படும். அடுத்தது எந்திரங்கள் எழுதுவதற்குண்டான பயிற்சி எடுக்கலாம். முக்கியமான எந்திரங்களை இந்த கிரகண நேரத்தில் எழுதி பயன்படுத்தும் பொழுது பலன் அதிகம் கொடுக்கும். நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.